சொல்லுங்கள் சார், ஊர் பேர், இந்த லொக்காலிட்டி விவரங்கள்.
ஆ இந்த ஊர் வந்து திருமலாபுரம் வில்லேஜு, சிவகிரி தாலுகா.
ம்
இது வந்து
தலையணை பகுதி.
தலையணை பகுதி.
இது ராஜபாளையம் வாசவநல்லூர் ரோட்டுக்கு மேற்க உள்ள தலையணை பகுதி இந்த ஏரியா.
ஆமாம், மேற்கு தொடர்ச்சி மலை.
மெய் இது மேற்கு தொடர்ச்சி மலை.
ஆமாம்,
இதில் எத்தனை போரு கிணறு எதுவும் போட்டிருக்கீங்களா இது வரைக்கும்?
கிணறு அண்ணா இருக்குல்ல, ஒரே கிணறு தான். அண்ணா இருக்கு போஸ்ட்டு.
ம் ஆமாம், அந்த ஒரு கிணறு இருக்குது.
ஆமாம், அது முப்பது அடி தான் சார்.
ஆழம் எவ்வளவு? வெறும் முப்பது அடி ஆழம்தான். நீர் மட்டம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு அடியிலே இருக்கும், அப்படி தானே இங்கே நீர் மட்டம்?
ஆமாம், ஆ பதினஞ்சு அடி தண்ணியில் தான் கிடக்கு. இப்போ தண்ணி லெவல், வாட்டர் லெவல் பதினஞ்சு அடி தான் கிடக்கு.
பதினஞ்சு அடி இருக்குது.
ஆமாம், மொத்தம் பதினஞ்சு ஏக்கர் சார் பாய் சார்.
இந்த ஏரியாவில் மேல் ஊற்று கொஞ்சம் நல்லாவே இருக்கும், மலை அடிவாரம்.
ம்
ரீசார்ஜிங் எஃபெக்ட், அதாவது ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன் ரொம்ப சூப்பர்.
ம்
இங்கே பாறை அமைப்பு கீழே அதான் எப்படின்னு பார்க்க போகிறோம்.
ம்
ஏன்னா நீங்கள் நீர் மட்டம் மேலே இருக்குதுன்னு சொல்கிறதுனால இது கீழே வந்து பாறை வந்து கடுமையாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ அதான் பாறை. ம் கீழே போர் போட்டால் பாறை எப்படி?
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ
ஒரு இடத்துல நீர் மட்டம் மேலே இருக்குனாலே கீழே கருங்கல் பாறையாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ
ஏன்னா அதுக்கு தண்ணி வந்து உள்ளே புகு புகுந்து போக வழி இல்லாமல் தான் நீர் நீர் மட்டம் மேலே இருக்குதுன்னு பொதுவான அது ஒரு ஜியாலஜி.
ஆ
இப்போ அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் உங்களுக்கு என்னென்னு சொல்லிடும்.
ஆ ஆனால் இதில் பாறை இல்லை இந்த கிணத்துல.
எத்தனை அடி? க க முப்பது அடி தானே கிணறு வெட்டியிருக்கியே?
முப்பது அடி தான், ஐம்பது வருஷமாக முப்பது அடி தான்.
ஆமாம், அதுக்கு கீ வெறும் முப்பது அடி, அது வரைக்கும் பாறை இல்லை.
ஆமாம்,
உங்களுக்கு போதுமான தண்ணி இருந்தோன்னே அதோட விட்டுட்டீங்க, முடியல.
வெட்ட முடியல. ம் ரெண்டு மோட்ரு வச்சு.
ஸோ மேல் ஊற்று அதிகமாக இரு இருந்ததுனால அவங்க வந்து ஆழமாக போகலை.
ம் ஆமாம், எல்லாத்துக்கும் ஒரே கிணறு தான் சார்.
அது பொது கிணறா? பொதுவான கிணறு. இப்போ உங்கள் இடத்துக்கு மட்டும் தனியாக ஒரு இண்டிவிஜுவல் சோர்ஸ் உருவாக்குறதுக்காக நம்ம இப்போ ஸ்கேன் பண்ணியிருக்கோம்.
ம் ஆமாம் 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 சார்.
இது முதல் ஸ்கேனு, நாற்பத்தி மூணு மீட்டர் லென்த்து, நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம் தான் ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம்
ஒரு யானைலாம் இந்த அப்படியே இறங்கிடுது என்ன இங்கே யானைகள் அப்படியே இங்கே இறங்கி வந்துடும்.
என்ன சார்? நேராக வரும், இங்கேருந்து வந்துடும். இங்கே இது ஃபுல்லாக தேக்கங்காடு சார்.
ஆ ஆ
இங்கேருந்து தான் இப்போ வருது.
ஓ, நல்லா ஃபென்சிங் பண்ணணும்.
ஃபென்சிங் பண்ணாலே அமைக்குதா சார். நான் ஒரு பாஸ்டரோட இடத்த.
ம் இது ரெண்டாவது ஸ்கேனு, கிழக்கு மேற்கு, நாற்பத்தஞ்சி மீட்டர் லென்த்து, இரநூத்தி இருபது மீட்டர் ஆழத்துக்கு இப்போ ரெண்டாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. முதல் ஸ்கேன் நூற்றி இருபத்தஞ்சி மீட்டரில் வந்து முப்பது டு அறுபது அடி வரைக்கும் மட்டும்தான் சிதைவு பாறை. அதுக்கு கீழே ஃபுல்லாக இம்பெர்வியஸ் ஹார்ட் ராக், தண்ணீர் உட்புகாத கடினப்பாறை. அது போர்வெல் போடுறதுக்கே தகுதி இல்லாத இடம் முதல் ஸ்கேனில் உள்ள இடம். அதில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த மூணு இடத்துல மூ முப்பத்தஞ்சாவது மீட்டர் அடையாளம் தான் கிணறு வெட்டலாம். ஒரு டெஸ்ட் போர் போட்டுட்டு கிணறு வெட்டலாம்.
ஓ, டெஸ்ட் போட்டு போட்டுட்டு தான் கொண்டு.
டெஸ்ட் போர் போட்டு தான் கிணறு வெட்டணும், சும்மா கிணறு வெட்டிடாதீங்க.
ம்
டெஸ்ட் போர் போட்டால் நல்லது.
டெஸ்ட் போர் எத்தனை அடி?
நாலரை இன்ச்சு இருக்குது, மேக்ஸிமம் நூறு அடி.
ஓ, நூறு அடி போடலாம்.
மினிமம் நீங்கள் ஐம்ப ஐம்பது அடி போட்டாலும் போதும்.
ம்
இது மூணாவது ஸ்கேனு. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, மேற்கு கிழக்கு மேற்க. டெப்த்து ஆழம் வந்து இரநூத்தி முப்பது மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. மேலே அறுபது அடிக்குள்ளே ஒரு ஈரம், அதுக்கு கீழே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர் கீழே பாறை பிரேக் ஆகுது. அது ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஏரியாவில் பக்கத்தில் அவங்க கிணறு மட்டும் அந்த இருக்குது. முப்பது அடி ஆழ கிணறு தான்.
நீங்கள் தள்ளி நின்னுங்க, உள்ள தண்ணி வச்சு எடுங்க
இந்த திருமலாபுரம் தலையணை பகுதியில் உள்ள கிணறு அமைப்பு தான். மேலே ஒரு இருபது இருபத்தஞ்சி அடி நல்லா மண்ணாக தான் இருக்குது. ரிங் வெல் போடணும். காங்கிரீட்டில் ரிங் போட்டு கீழே இறக்கணும். வாட்டர் லெவல் மேலே இருக்குது. சார் சொன்ன மாதிரி பதினஞ்சு அடி இருபது அடிக்குள்ளேயே நீர்மட்டம் இருக்குது. கரெக்டாக பதினஞ்சு அடிக்குள்ளே தான் நீர்மட்டம் இருக்குது.
சார். மொத்த பாஞ்சு அடி தான்.
இந்த நீர் மட்டம் இப்போதைக்கு ஒரு பதினஞ்சு அடியில் இருக்குது.
ஆமாம் ஆமாம், மொத்தம் முப்பது அடி.
ஆமாம், மொத்தம் முப்பது அடியில் பதினஞ்சு அடி கீழே நீர்மட்டம், பதினஞ்சு அடி வாட்டர் காலம் கிடக்கு.
ம்
நல்ல மழை காலத்தில் மே கிரவுண்ட் லெவலுக்கு வந்துடும்.
ஆமாம், அதான் ராத்திரி போலுமா தண்ணி ஓடும் சார்.
ஹைட்டு அப்படியே தொட்டு விடலாம், ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ எத்தனை மணி நேரம் ஓடும்?
இப்போ ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஓடும், தண்ணி வத்தாது, ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
ஓடும் வத்தி. ஆ சரி சரி. அப்புறம் எதுக்கு நீங்கள் போர் போட போகிறீங்க?
ஓடிக்கிட்டா சார் அஞ்சு பேர் அஞ்சு பேர் பாஞ்சு பேர் நம்ம தனியாக.
ம்.